கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கண்ணப்பரை மாதிரி ஒரு பக்தி உள்ளவர்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுங்கிறாங்க. நாயன்மார்களில் கண்ணப்பரையும் ஒருத்தரை எடுத்துன்னு போய் வச்சு வருகிறாங்க. ஆனால் ஒத்துக்கிறது இல்லை. கண்ணப்பர் கறி எடுத்துன்னு போய் ஊட்டிட்டு கடவுளை அஞ்சுகிறாரு. பின்பஞ்சாரா முன்பஞ்சாரான்றதுல கடவுளை அஞ்சுகிறாரு. கடவுளை அஞ்சா தானே ஊட்டவே முடியும். அப்போ கடவுளை அஞ்சு ஊட்டிக்கிறாரு. ஆனால் ஆன்மீகவாதிகள்லாம் ஏற்றுக்கொள்வதே இல்லை. அவங்க ஏற்றுக்கலைன்னா நமக்கு என்ன பிரச்சனை? இது வந்து நான் கிட்ட கேட்க முடியும். ஒரு மனுஷன் ஏற்றுக்கலன்றது நம்ம என்ன கேள்வியாக கேட்க முடியும்? ஏன்டா உண்மை கடவுள் சொன்னிருந்தான், இதை ஏன் ஒத்துக்காமல் மதத்தில் இருக்கிறீங்க, மதம் அடையர்களாம் யார் இருக்கிறீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏன்டா அடிச்சுக்கிறீங்கன்னு கேட்டால் ஒத்துப்பாங்களா என்ன? யார் இஷ்டம்? வாழ்க்கை இந்த இந்த உலகத்தில் அவரவர் விருப்பத்தில் வாழ்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை இந்த பூமி குத்துருக்குது. ஒருவன் சொர்க்கத்தையும் ஒருவன் நரகத்தையும் தேர்ந்தெடுக்கிறான். சொர்க்கத்தையும் நரகத்தையும் யார் தேர்ந்தெடுக்கிறது? ஒருவன். அது நீயாக கூட இருக்கலாம். நான் சொர்க்கத்தில் தான் வாழ பிறந்தவன். யாருக்கு புரியணும்? எனக்கு புரியணும். சொர்க்கம் எப்படி இருக்கும்னு யார்கிட்டயே போய் கேட்டேன்னா சொல்லுவான். ஒரு பல விளக்கங்கள்லாம் தருவான். சொர்க்கம் எப்படி இருக்கும்? தோட்டம் இருக்கும், நந்தவனம் இருக்கும், அங்கே தயிர் சாதம் தான் இருக்கும், மாடு கிட்ட இருந்தால் அறுப்பாங்க, அந்த மாட்டுக்கு முன்னாடி முளை இருக்கும், பின்னாடி மா மடி இருக்கும், அப்படி தானே? அது கேட்டதெல்லாம் கொடுக்கும். அது வச்சுங்கிற ஒரு பேர் வசிஷ்டர், அப்படி தானே? அதுக்கு வால் இருக்காது, மயில் தொகை பிடிச்சி பிடுங்கி வச்சு அங்கே சொருவின்னு இருக்கும், மூஞ்சி பொம்பளை மாதிரி இருக்கும், அப்படி தானே? அது பேர் காமதேனு சொல்லுவானா சொல்ல மாட்டானா? சொர்க்கத்தில் என்ன இருக்கும்? காமதேனு இருக்கும். ஆமாம், தேவைப்பட்டால் மேலே கசிக்கலாம், கீழே வந்து குடிச்சிக்கலாம். ஆமாயா, இதெல்லாம் சொர்க்கத்தில் இருக்கும். நரகத்தில் பசி இருக்கும், பட்டினி இருக்கும், பசியோடவே சுற்றின்னு இருப்ப, நிம்மதியாக இருக்க முடியாது. அப்படி தானே? அப்படி தானே? கேள்வின்னா
அவர் வந்து அந்த கணக்கு கறியை கொடுத்தும் ஞானம்.
கண்ணப்ப நாயனாரை பற்றின கேள்வி. இப்போ நம்ம எங்கே போய் நிற்கிறோம்? காமதேனுக்கிட்ட. இப்போ யார் இஷ்டம்? ஏன் இஷ்டம்? இப்போ காமதேனு சரியா தப்பா? அது பொம்பளையா மாடா? எங்கே வெட்டி சேர்த்துக்கிறானுங்க? இப்போ பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கிறானுங்க அதுக்கு, கரெக்டானா? பொம்பளையோட தலையை வெட்டி மாட்டு உள் மேலே வச்சுட்டாங்க, கரெக்டாக? அப்படி தானே? பிளாஸ்டிக் சர்ஜரி தானே? அது என்ன பண்ணிடுறாங்க, பொம்பளையும் என்ன பண்ணிடுறாங்கன்னா அப்படி ஷேப் கட் பண்ணி மார்பு வரைக்கும் எட்டின்னு போய் சொருவிக்கிறான்.
அப்படி தானே இல்லையா? இப்போ இது மாதிரி நான் சொல்லலாமா சொல்லக்கூடாதா? இப்போ காமதேனை கொண்டாடுறவங்கெல்லாம் கொடி பிடிச்சி கோர்ட்டுக்கு நேற்றுமே நிற்க வச்சு, நீ இது மாதிரி கோ காமதேனை அசிங்கப்படுத்திட்ட, அதனால் எல்லாம் ரோட்டில் வந்து பிளாக்மெயில் பண்ணு பிளாக் பண்ணுங்கிறாங்க, நீ வந்து சிறைச்சாலைக்கு வந்து குண்டாஸில் இரு, அப்போ அவங்க அமைதி ஆகிடுவாங்க. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? சொல்லாமா சொல்லக்கூடாதா? அதுவும் யார் இஷ்டம்? அவங்க இஷ்டம். இப்போ போலீஸும் என்ன நினைக்கலாம், ஆமாங்க நீங்கள் பேசுனது சரியில்லைன்னு, அதுவும் அவர் இஷ்டம். இப்போ ஜட்ஜி என்ன பண்ணலாம், எடுத்துன்னு போய் இவரை சிறையில் போடுங்க, பதினஞ்சு நாள் ரிமாண்டு, அதுவும் யார் இஷ்டம்? ஜட்ஜி இஷ்டம். அப்படி தானே? நீங்களாம் வேடிக்கை பார்த்துன்னு உட்காந்துக்கலாம், அதுவும் யார் இஷ்டம்? உங்கள் இஷ்டம். கேள்வி என்ன கேட்டு உங்கள் இஷ்டத்துக்கு நீ என்ன பண்ணுங்களா உட்காந்துக்கலாம். இல்லை ஒன்று ரெண்டு பேர் உண்ணாவிரதம் இருக்கலான்னு சொன்னால் புள்ள சொல்லுவான், உள்ளே அவர் எதனா டென்ஷன் பண்ணுவாங்க, நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. அது யார் இஷ்டம்? அவன் இஷ்டம். இப்போ சுற்றி சுற்றி யார் இஷ்டத்தில் இருக்குது? கண்ணப்ப நாயனார் கறி ஊட்டினாரு. என்ன இப்போ நம்ம என்ன கறி சாப்பிட்றவங்களாம் என்ன சொல்லுவோம்? கண்ணப்ப நாயனார் சரின்னுவோம். கறி சாப்பிட்றவங்க கண்ணப்ப நாயரை சரின்னுவாங்க. கறி சாப்பிடாதுங்க. மா இப்போ கோமாதாவை கும்பிட்றவங்க அப்படி தான் இருந்திருப்பானே நினச்சிப்பாங்க. நமக்கு தமாசா இருக்குது இல்லை, எப்படிடா இது ஒரு பொம்பளை மார்பகத்தோட நாலு காலோட மடியோட இப்போ எங்கே பால் கொடுப்பா குழந்தை பிறந்தான்னு நம்ம கேட்போமா கேட்க மாட்டோமா? இப்போ அந்த காமதேனுக்கு ஒரு குழந்தை பிறகுது, பால் எங்கே கொடுப்பா? கேள்வி தானே. இப்படிலாம் கேட்கக்கூடாது இல்லையா? அப்போது ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, அப்படி தானே? நான் தான் தெளிவாகவே சொல்கிறேன், ஆரோக்கியமான உணவு அவ்வளோதானே தவிர கறி சாப்பிட்டாங்க சாப்பிடலன்னா யார் இஷ்டம்? அவனுக்கு வா அவன் சொர்க்கத்தில் வாழ தகுதியற்றவன். அவனை அவனே வரையறுத்துக்கின்னு பட்னியாக சாகணும்னு தலைவத்தோடு திரியிறான். சொர்க்கத்தில் எப்படி இருப்பான்? வரையறை இல்லாமல் கொண்டாட்டமாக அங்கேயும் இங்கேயும் ஓடி திரியலாம். நரகத்தில் எப்படி இருக்கணும்? இப்படி போனால் ரெண்டு பேர் குத்துவான், அப்படி போனால் குத்துவான். ஏன்? நரகம் என்பது ஒரு சிறைச்சாலை. நரகம் என்பது என்ன? இது சிறைச்சாலையில் என்ன இருக்கும்? கட்டுப்பாடு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கும். எங்கே எங்கே நரகத்தில். நரகத்தில் என்ன இருக்கும்? கட்டுப்பாடு இருக்கும். இப்படி தான் நடக்கணும். நீ ஒரு பொம்பளையா, நேத்தி சுடிதார் போட்டு சூத்தாட்டுனுக்கிற, புடவை கட்டணும், முந்தானை வந்து என்ன பண்ணுறது, எதுவும் போய் சொருகக்கூடாது, பின்னாடி ஒன்றும். அதாவது தொட சூத்துக்கு பின்னாடி துணி தனியாக ஆச்சுன்னா சூத்து தெரியாது. அதுக்கு தான் அந்த புடவை என்ன பண்ணிடுறாங்க, டிசைன் பண்ணிடுறாங்க. இன்னும் நாங்கள் இன்னும் உயர்ந்த ஜாதி, கீழே இருந்து என்ன பண்ணுறான், பூமி நேராக பார்த்துட்டு போது என்ன பண்ணு, கீழே ஒரு துணியை நாலு விட்டு கீழ்ப்பாசை கட்டு. ஆம்பளை ஆல்ரெடி கோமணம் கட்டுனுக்கிற, அது பிரச்சனை கிடையாது. அப்படி தானே? ஆம்பளை ஆம்பளைக்கு மேலெல்லாம் கட்டி போட்டு சட்டை கட்டி போட்டு திரியலாம். பொம்பளை என்ன பண்ண கிடையாது. இதெல்லாம் யார் இஷ்டம்? இதெல்லாம் யார் இஷ்டம்?
அப்போ புரிஞ்சு வச்சுக்கோங்க, சொர்க்கம் வந்து விடுதலையான இடம். சொர்க்கம் எப்படி இருக்கும்? உணவு பேதம் இருக்காது, உயர்வு தாழ்வு இருக்காது, ஆண் பெண் பேதம் இருக்காது. புணரும்போது தான் ஆணோ அல்லது பெண்ணோ, மற்ற நேரத்தில் எப்படி இல்லை, நம்ம ஆணாவோ பெண்ணோ எப்பவுமே இருக்க முடியாது. அப்போ சொர்க்கத்தில் என்ன இருக்காது? இனக்கவர்ச்சி, பால் உணர்வு, இது அதுன்ற பாகுபாடு இல்லாமல் எப்படி இருக்கும்? கொண்டாட்டமாக இருக்கும். நரகம் எப்படி இருக்கான்? சட்டை போடாதன்னுவான், தாடியை சேவ் பண்ணாதன்னுவான், கரிமீனை சாப்பிடாதன்னுவான், செத்தா மடங்குன்னுவான். அப்படி தானே? யாரை பார்த்தாலும் வாழ்க்கை வெண்டைக்கா சொல்லி இஷ்டத்துக்கு பேசாதன்னுவான். சொல்லுவானா சொல்ல மாட்டானா? அதெல்லாம் என்ன? இதெல்லாம் நரகம். காலங்காத்தால சாணி பூசினுவா, நீ சாம்பலை தான் போக போகிற, சாரி சாம்பலை பூசினுவா, நீ சாணியை தான். என்னதான் இது தெரியல எனக்கு, கரெக்டாக சொல்லுங்கள். சாணி சாணி சாம்பல் பூசணுமா? சாம்பலை பூசி தான் சாம்பலாக போகணுன்னு வர சொல்லுவான். இது மாதிரிலாம் ரூல்ஸ் எல்லாம் சொல்லி வச்சுருப்பான். அப்போ நாமம் போட்டால் எனக்கு தெரிலப்பா, அதுக்கும் வித்த விளக்கங்குது. இது ஆண் உறுப்பு, அது பெண் உறுப்பு, தூக்கி நெத்தியில் இது பிடிக்கோ, ஜெட்டி உள்ள அதை வச்சுக்கோ, சரி கோமணத்துக்குள்ளே அதை வச்சுக்கோ, இது மேலே காட்டு. ம் இந்த மாதிரி டிசைன் டிசைனாக எங்கே இதெல்லாம் எங்கே நடக்கும்? நான் சொல்லும் போதே புரியுதா நடக்க நரகம்னா எப்படி இருக்குன்ட்டு? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். எங்கே? சொர்க்கத்தில் எப்போ எழுந்து வாழலாம்? நான் சொர்க்கத்தில் வாழுங்கன்னு சொல்கிறேன். இப்போ கண்ணப்ப நாயனார் கறி சாப்பிட்டதுனால நானும் கறியே சாப்பிட முடியுமா என்ன? நான் தயிர் சாதமும் சாப்பிடுவேன், எனக்கு சம்மந்தமே இல்லை, பிரச்சனையே கிடையாது. எனக்கு என்ன இல்லை, அது அவர் இஷ்டம். தயிர் சாப்பிட்றாரு, இல்லை வெண்டைக்காய் சாப்பிட்றாரு, இல்லை பூண்டு வெங்காயம் சாப்பிடாம சாப்பிட்றாரு, ஒரு பூவுக்கும் உதவாம இருக்கிறாரு. அவருக்கு பூ ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஏன் பூண்டு வெங்காயம் சாப்பிட மாட்டார்? யார் இஷ்டம்? நரகவாசி எப்படி இருப்பான்? பாவம், கட்டுப்பாடு நிறைய இருக்கும். எதை பார்த்தாலும் யோசிச்சுன்னு, எதை பார்த்தாலும் எதனா சொல்லிட்டு செய்யணும். ஆமாம், சோறில் தட்டு போட்டு என்ன பண்ணான்? ஒரு ஒரு ஒன்று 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 சொன்னால் ஒரு ஒரு நரகம் வேறு மாதிரி இருக்கும். இப்போ சிறைச்சாலை எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்னு நினச்சிக்க போகிறீங்க, அப்படித்தானே? இப்போது அமெரிக்காவில் இருக்கிற சிறைச்சாலையில் என்ன தருவாங்கன்னா பிரெட்டு தருவாங்க. இந்தியாவில் இருக்கிற சிறைச்சாலையில் என்ன தருவாங்க? ரேஷன் அரிசி சோறு தருவாங்க. இதுக்குன்னு நம்ம வந்து இங்கே இருக்கிற ஜட்ஜி கிட்ட கேட்டு, ஐயா என்ன அமெரிக்கா சிறைச்சாலையில் போடுங்க, நான் பிரெட்டெல்லாம் சாப்பிடணும் சொன்னால் செய்வாரா என்ன? அவர் ஜட்ஜிக்கு எது வரையும் தான் ரூல்ஸ் இருக்குது. இங்கே இருக்கிற சிறைச்சாலைக்கு அனுப்புறதுக்கு தான் ரூல்ஸ் இருக்குது, அங்கே அனுப்புறதுக்கு வரல முடியாது. அப்போ அமெரிக்கா சிறைச்சாலைக்கு போனால் அமெரிக்காவில் போய் ஒரு குற்றம் செய்யணும். அப்போ அவன் இந்தியா நாட்டுக்கு பேக் பண்ணிட்டாலும் பேக் பண்ணுறான். உனக்கு என்ன நான் சோறு போடணும், அது இந்தியாவில் போடுங்கன்னு கூட என்ன பண்ணுறான், பேக் பண்ணுறோம். அப்படித்தானே? இப்போ இந்த சிறைச்சாலையில் வந்து சோறு சரியில்லைன்ட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வேறு நாட்டு சிறைச்சாலைக்கு போகிறதெல்லாம் உண்டு. இப்போ இந்த மதம் மாறுறவங்களாம் யார்? இந்த சிறையில் உங்களுக்கு பிடிக்கல. ஆனால் நரகவாசி எங்கே போனாலும் என்ன தான் நரகத்தை தான் விரும்புவான். சொர்க்கவாசிக்கு எப்படி மொத்தத்தில் நரகத்துலேருந்து வெளியே வந்துட்டு. அப்போ கண்ணப்ப நாயனார் ஒரு விடுதலை அடைந்த மனிதன். யார்? விடுதலை அடைந்த மனிதன். அவன் சொல்கிறான், நான் கறி சாப்பிடுவேன், கடவுளை கும்பிட, உனக்கு என்னடா பிரச்சனைன்னு கேட்டுக்கிறான். ஒத்துக்கா ஒத்துக்க வேண்டி இப்போ யார் பிரச்சனை?
இவங்கெல்லாம் சொன்னானுங்கன்னு கண்ணப்ப நாயனார் கறி சாப்பிட விட்டாரா? லிங்கத்துக்கு எதுவுமே வைக்காம விட்டாரா? இவங்கெல்லாம் புனிதமாக வச்சுருந்தானுங்க, அவர் என்ன பண்ணிடுறாரு? போய் ஊட்டிட்டாரா இல்லையா? அதான் விசேஷமாக வந்து. ஆனால் ஜாதியில் கொஞ்சம் மட்டமாகறாருன்ட்டு மாட்டை தள்ளிட்டுக்கிறானுங்க. கல் தானே, ரெண்டு கடப்புற வச்சு ஆட்டினா இருக்கான், சரி உள்ளே மட்டும் வந்துடாது. அதனால் என்ன பண்ணலாம் அவருக்கு? அப்படி தானே. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் நரகவாசிங்க. ம் அப்போது சொர்க்கத்துக்கு போயிட்டியான்னா கண்ணப்ப நாயனார் கறி சாப்பிட்டா மீன் சாப்பிட்டா நமக்கு என்ன வந்து, நம்ம என்ன சாப்பிடணும் என்ன செய்யணும்? அப்போப்பா கண்ணப்ப நாயனார் என்ன கறி சாப்பிட்டார்? ஒரு கேள்வி. இதில் ஆட்டு கறி தான் சாப்பிட்ருப்பார், மாட்டு கறி சாப்பிட்ருப்பாரா? மான் கறி தான் ஊட்டியிருப்பார். அப்படியா? அவங்க டீட்டெயில் பண்ணிக்கிறாங்களா? ஏன் பண்ணல? ஏன் பண்ணல கேட்டிங்களா? ஆ நான் மாட்டு அப்படியா? பரவாயில்லையே, அப்போ பரவாயில்ல, யாரோ ஒருத்தருக்கு புண்ணியமாக இருக்கிறான். அப்போ கண்ணப்ப நாயனார் மாட்டுக்கறி சாப்பிட்டாருன்னு, ஆ மான் கறி, ஆ அதைத்தான் நானும் சொன்னேன். இப்போ பிரச்சனை அங்கே ஒன்றுக்குது இல்லை. கண்ணப்ப நாயனார் கறியே சாப்பிட்டா கூட அவர் மாட்டுக்கறி சாப்பிடலன்னு ஒரு பிரச்சனை இருக்குதா இல்லையா? நம்ம அவ்வளோ தூரம் விடுதலை அஞ்சு போய் கண்ணப்பனார் சரின்னு சொல்லி கறி மீன் சாப்பிடலான்னு போனால் மாட்டுக்கறி சாப்பிட்டா என்ன ஆகுவான்? நிலமை வேற. மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க வேற, மான்கறி இன்னைக்கு சாப்பிட்டீங்கன்னா உங்க கதை வேற, பன்னிக்கறி சாப்பிட்டீங்கன்னா உங்க கதை வேற. அதனால எந்த கதை கேட்டாலும் கதையாக விட்டுரு. எப்படி இரு? சொர்க்கத்தில் இரு. உன் மீது மற்றவங்க வரையறக்கூடாது. உன் மீது மற்றவங்க வரையறுத்தா அது பேர் என்ன? நரகம். நீயாவே வரையறுத்தா அது பேர் என்ன? ஒழுக்கம். ஒழுக்கத்துக்கும் வரையறைக்கும் வித்தியாசம் இருக்குது. பித்தியார் உன் மேலே வரையறை செஞ்சால் நீ எங்கே இருக்கிற? சிறையில் இருக்கிற. நான் உன்னை வரையறுக்கவே மாட்டேன், இப்படிலாம் இருக்கலாமே வாழுன்னு சொல்லுவோம். அப்போ தான் தனி அழகு உன்னை நான் ரசிக்க முடியும். நீ நீயா இருக்கிறது தான் எனக்கு அழகு. உன்னை மாதிரி என்ன மாதிரி உன்னை மாற்றிட்டா ஆல்மா என் மூஞ்சி தூக்கி உனக்கு வச்சுட்டேன்னு வச்சுக்கேன், எங்கே பார்த்தாலும் என் மூஞ்சியாக இருக்கும், நல்லா இருக்கேன். புரியுதா? உனக்கேற்ற துணையாக என்னை மா துணையாக தான் மாற்றணும். உன்னை மாதிரி என்ன மாற்றினா ஆவான்? நல்லா இருக்காது. ஆமாம், என்ன மாதிரி உனக்கும் சந்து பல்லு, என்ன மாதிரி இவ்வளோ கூட்டம், என்ன மாதிரி இவ்வளோ பெரிய வயிறு, என்ன மாதிரி குள்ளமாக இருந்தியானா, யாரை பார்த்தாலும் ஒரே சிவி இந்த போர் அடிக்கிறதே எப்படி இருக்குண்ணா? நீ நீயாவும் நான் நானாவும் வந்தால் தான் அழகு. அப்போ உன்னை கொண்டாட வைக்கணும், உன்னை உன்னையாக மாற்றணும். உன்னை என்னவா மாற்றணும்? நீ நீயாக இருக்கிறது தான் இந்த உலகத்துக்கு வந்துக்கிற. ஆனால் உங்கள் மதங்கள் என்ன பண்ணுது? இந்த மாதிரி கதைங்களெல்லாம் சொல்லி ம் கறியை ஊட்டினாருன்னா கூட மான் கறின்னாங்கல்ல, அதில் பின்னாடி தோடையா முன்னாடி தோடையானுக்குது.
அதில் வரும் ஆம்பளை மானா பொம்பளை மானான்னு வருகுது. நீ மண்ணு பொட்டையை வெட்டி சாப்பிடுவியா? கடாவை தான் வெட்டி சாப்பிட்ணும், அப்படி தானே? அதில் கொட்டைக்கறியை தான் சாப்பிட்டா தான் நல்லதுன்ட்டு கொட்டை பூச்சி வளர்க்குறவங்களாங்கிறான். இப்போ எந்த கறி சாப்பிட்டாரு அவர்? மான் கறியில் எந்த பகுதி? ஒரு கேள்வி இது. மானை மொத்தமாக வெட்டி சுட்டாருனாக்கா எப்படி சுட முடியும்? கொழும்பெல்லாம் கைட்டிருப்பார், பல்லெல்லாம் கைட்டிருப்பார். தலைக்கறி தான் நல்லதுன்ட்டு எங்கள் அம்மா அவங்க பாட்டிக்கு அவங்க பாட்டிக்கு எங்கள் அம்மாவோட பாட்டிக்கு அந்த கேள்வி வயசாயிடுச்சுன்னு சொல்லி தொடை இது அதுக்குன்னு ஆட்டு அந்த காலத்தில் சாப்பிட்டுறாளேன்னு தலைக்கறி வாங்கி செஞ்சு கொடுத்தா. அவன் என்ன தெரியுமா சொல்லிட்டு போயிட்டா, ஒரே ஜவ்வு ஜவ்வாக இருக்குது, எனக்கு தலைக்கறியாக கொடுத்தேன்னா, எனக்கு மட்டும் ஜவ்வு கொடுத்தேன்னா. என் எதிர்வே கேட் கேட்டாங்க எங்கள் அம்மாவும் எங்கள் அவங்க பாட்டியும். அப்போ எனக்கு முப்பாட்டி. இதெல்லாம் நான் கேட்டுக்கிறேன். இப்போ கண்ணப்ப நாயர் கிட்ட போனால் இந்த மாதிரி டீட்டெயிலாக இருக்குதா இல்லையா? முன்னங்கால் தோடையா பின்னங்கால் தோடையா கரெக்டாக சொல்லணும். இந்த கையில் ஊட்டினாரா இந்த கையில் ஊட்டினாரா? காலை தூக்கி அங்கே வச்சார், பீச்சை கையில் ஊட்டினார். கறியை பீச்சை கையிலேருந்து எடுத்தாரா, கீழே என்ன வெள்ளித்தட்டில் வச்சுருந்து எடுத்தாரா? சாமிக்கு பற்றி படையல் பண்ணுறோன்னா தங்கத்தட்டில் தானே எடுத்துன்னு போயிருக்கணும். இப்படியெல்லாம் ஒரு கேள்வி இது. வேட்டவனுக்கு தங்கத்தட்டு எங்கேருந்து வச்சுருக்கோம்? அப்போ இலை எந்த இலை எடுத்துன்னு போனார்? இப்படியெல்லாம் நம்ம டீட்டெயில் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆமாம், என்ன ஆகும் நம்ம கதை? நம்மளாம் வாலண்டியராக போய் நரகத்தில் மாட்டிப்போம். ஒரு கதை நம்மளை எங்கே எடுத்து போய் விட்டுறான்? எங்கே எடுத்து போய் விடான்? நம்ம எங்கே இருக்க பார்க்குறான்? சொர்க்கத்தில் எவ்வளோ ஆனந்தமாக சிரிச்சுன்னு இருக்கிறோம், ஜாலியாக இருக்குது. சச்சங்கன்ற பேரில் பழைய புக்கு எடுத்து வச்சுன்னு அப்படி பிரித்து வச்சுன்னு இத்தனாவது சுலோகத்தில் அத்தனாவது க இதில் அதிகாரத்தில் ராமபிரான் வந்தா, அவ சாப்பிட்டா, இவ போனா. டேய் எவன் எவ்வளோ கூட போனா என்னடா, இப்போ நான் எப்படி வாழனா? புரியுதா? அவ பார்த்தா அவ பார்த்தா ஆ அவ பாருங்க எந்த மாதிரி அவ சத்திரியரையும் சகோதரனா ஏற்றுக்குனான்னுவான். ஆ சக உதிரனா யாரை ஏற்றுக்கினாலாம்? சத்திய குகன்னு ஒரு ஒரு சூத்திரன், அவனு என்ன பண்ணிடுறாரு இவரு ஏற்றுக்கினாரு. குரங்குகளை வச்சு சண்டை போடுறான்றான் ஒருத்தன், அறிவில்லாதவங்களை வச்சு சண்டை போடுறான் இன்னொருத்தன், இது நாங்கள் ராவண காவியம் எதுன்றான் இன்னொருத்தன். நம்ம போய் மாட்டினா என்ன ஆவான்? இப்போ ராவணர் சிறந்தவரா இல்லை ராமர் சிறந்தவரா? நம்மளால் எழுதி வச்சிட்டான், ராவணன் மீதது நீர் சராவணமாவது நீரு. காலைல பாட்டு கேட்டோம், கேட்டுமா? இப்போ ராவணன் யார்? இப்போ ராவணன் யாருன்னே தெரியல. பற்றுதலை விட்டுறவனா இல்லை பற்றுதலை உள்ளவனா? பற்றுதல் உள்ளவனுக்கு பேர் ராவன். அது மாதிரி கண்ணப்ப நாயனார்னு ஒரு கதையை சொல்லி பக்தி உள்ளவனுங்களுக்கு ஒரு பொருளை அடையிறதுக்கு, மறைப்பொருளை அடையிறதுக்கான கதை இதை தவிர அவர் மான் கறியும் கொடுக்கல, என்ன பண்ணல, எத்தும் போய் லிங்கத்துக்கே ஊட்டவும் இல்லை. அந்த கதை வேற ஏதோ சொல்ல வருது. தக்கன் ஒருத்தன் பொண்டாட்டியை வந்து தக்கன் ஒருத்தன் பொண்ணை கூப்பிட்டு புள்ளைய மருமகனை கூப்பிடலன்னா அது வேற ஏதோ சொல்ல வராங்க. புரியாத கூட்டம் அதை பற்றி பேசின்னு நாங்கள்லாம் எப்படின்னு இருக்கிறாங்க. உணவில் மரக்கறி உணவு, விலங்கு கறி உணவு தான் இருக்குதே தவிர சைவ உணவு அசைவ உணவு இல்லை. அதை முதல்ல புரிஞ்சு வச்சுங்க, சரியா? விட்டுனா பண்ணாதீங்க. கதைங்களெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அது யாரோ தெரியல நண்பருக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். நரகவாசிங்க கதையை எப்படி ஆக்கிப்பாங்க?
ஒரு சின்ன சின்ன பிட்டை போட்டு நரகத்துக்கு கூப்பிட்டுக்கிறான். நன்றி உணர்வில் எழுதியிருப்பேன். மதவாதிகள்லாம் நீங்கள் சொர்க்கத்துக்கு போக முடியாமல் நரகத்துக்கு வழி அப்படிங்கிறானுங்க. நீங்கள் என்ன என்னங்கிறீங்க? அவர் நல்லவருன்னு கூப்பிடுவாங்க, போனால் அவர் இருப்பாருன்னு நினைக்கிறீங்க அங்கே. ஆ நம்ம ஆட்டுறதை மாற்றுறதெல்லாம் பார்த்துக்குறோம். கட்டிட்டு இல்லையா? மனுஷ ரத்தம் என்ன ஆகும்? கட்டுமா கட்டாதா? ரத்தத்தில் குளிக்க முடியுமா? ஒருத்தர் சொல்கிற ரத்தத்தில் கழுவுனாருன்னா நமக்கு கஷ்டமாக இல்லை? அத்த ரத்தத்தில் கழுவலாமா? நம்மள கழுவலாமா? பாவமாக தெரில, அது வல்கரா இல்லை? என்ன செய்யுது? இது மாதிரிலாம் சொல்லி கூப்பிடுவாங்க. நம்ம தான் உஷாராகணும். நரகத்துக்கு சொல்லி உன்னை கூப்பிட்டு மதிமயங்கி என்ன பண்ணுறக்கூடாது. இப்போ நவீன சாமியாருங்களாம் நரகத்துக்கு கூப்பிட்றானுங்க வேறு மாதிரி. வெண்டைக்காய் சொல்லு, வாழைக்காய் சொல்லு, பச்சை மிளகாய் சொல்லு, முருங்கைக்காய் சொல்லுன்னு கூப்பிட்டா எங்கே போகிற? நரகத்தில் இருக்கிறவனுக்கு நரகவாசிகள் போதும், பிடிக்கும். இந்த மாதிரி கதைகளை சொல்லி கூட என்ன செய்யலாம், ஏமாற்றலாம். அப்படிலாம் கிடையாது. கறி சாப்பிட்டார் கறி சாப்பிட்டாதெல்லாம் யார் இஷ்டம்? நீங்கள் தயிர் சோறு இல்லை பருப்பு சாதம் சாப்பிட்டே கூட கடவுளை அடையலாம். அதுக்கும் அதுக்கும் நோ, அதுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. ஆனால் நான் வந்து கறிமீன் சாப்பிடாதவன் அப்படின்னா சைவனா கிடையாது. சைவன்னா யார்? எனக்குள் கடவுள் அப்படின்னா அவன் சைவன், அவ்வளோதான். நான் சாப்பிட்றது அசைவ சாப்பாடு, ஆனால் நான் சைவன். அதுவும் நான் அதிசுத்த சைவி. சைவி கூட கிடையாது, சுத்த சைவியும் கிடையாது, அதிசுத்த சைவி நான். அதெல்லாம் கிட்ட வந்தால் தான் தெரியும் இவர் அதிசுத்த சைவி தானா அப்படின்ட்டு. பார்த்துக்கோங்க.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்க மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்க யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியா டிவியில போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியா போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்க அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கு, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.